வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பேங்கிங் இந்த மாதிரி வந்துட்டு நம்ம சிவில் சம்மந்தப்பட்டது, பேங்க் சம்மந்தப்பட்டது, லோன் சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய V D Tamil சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. அதுவே நீங்கள் வந்துட்டு அவேர்னஸை பற்றி தெரிஞ்சுக்கணும், செவன் டேஸ் லோன் அப்ளிகேஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவேர்னஸ் அதாவது வந்துட்டு அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறீங்களா அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய லோன் ஆப் தமிழ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. அதில் தான் ஏழு நாள் அப்ளிகேஷன்லேருந்து வெளியில் வர்றதுக்கான வீடியோவை தொடர்ந்து மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கிறேன். கண்டிப்பாக இப்போ இருக்கிற எல்லாருக்குமே இந்த ஒரு பிரச்சனை அப்படின்றது இருக்குங்க. நம்மள எல்லாருக்குமே இருக்குன்னு வந்துட்டு சொல்லிடலாம். பத்தொம்பதுவாவே இதை வந்துட்டு சொல்லலாம். ஏன்னா இந்த லோன் அப்படின்றது காமன் ஆயிடுச்சு. நம்ம வீடு வாங்குறதுக்காக ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம கல்வி கடன், வியாபாரம் தொடங்குறது, குடும்ப செலவு வரைக்கும் பல பேர் இந்த லோன் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்காங்க. சில நேரங்களில் இதை வாங்கி சரியாக பேமெண்ட் அப்படின்றது கட்டிடுறாங்க. பல நேரங்களில் பல பேர் இந்த லோனை கட்ட முடியாமல் இதில் போய் சிக்கி தவிக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. நிறையா பேர் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னன்னு உங்களுக்கு தெரியுங்களா? இந்த லோன் கட்ட முடியாத சூழ்நிலை வந்த உடனே அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? பேங்க்ல இருந்து எந்த கால் வந்தாலும் சரி, எந்த அழைப்பு கடிதமாக இருக்கட்டும் சரி, மெயிலாக இருக்கட்டும் சரி, எது வந்தாலும் சரி, அதை அப்படியே இக்னோர் பண்ணிடுவாங்க, புறக்கணிச்சிருவாங்க. அதை வந்துட்டு பார்க்கவே மாட்டாங்க, என்ன ஏதுன்றது பார்க்க மாட்டாங்க. கட்ட முடியல, மிஞ்சி மிஞ்சி போனால் இவன் என்ன பண்ணிடுவான், விடு பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளேயே அவங்க போயிடுவாங்க. இந்த தவறுனால நமக்கு என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, டிஃபால்ட் அப்படின்ற ஒரு பட்டியலில் நம்மளுடைய பெயர் வந்துடும். பெயர் வந்த உடனே சிபில் ஸ்கோர் குறைஞ்சிரும். சிபில் ஸ்கோர் குறைஞ்சதுனால எதிர்காலத்தில் என்னால் லோன் எடுக்கவே முடியாத சூழ்நிலை அமைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி கொடுத்துரும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் யோசிக்கலாம், ஆல்ரெடி உங்களுக்கு லோன் மேலே பெருசாக நம்பிக்கை இல்லை, ஏன்னா ஆல்ரெடி அதை வாங்கிட்டு தான் நம்ம சிரமப்பட்டுட்டு இருக்கோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட இதுக்கப்புறம் அந்த லோன் பக்கம் போவாங்கிற அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி சொன்ன பல பேர் என்கிட்ட திரும்பவும் வந்து லோன் அப்படின்றது கேட்டிருக்காங்க. என் சிபிலை நான் இப்போ சரி பண்ணணும், அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்றது என்கிட்டயே வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. சூழ்நிலையாகப்பட்டது இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்கும், இன்னைக்கு நல்லா இருக்கிறவன் நாளைக்கும் நல்லா இருப்பான் அப்படின்றது கிடையாது. சரியாக பிளான் பண்ணி சரியான விதத்தில் போனால் நல்லா இருப்பான். இல்லை சரியான பிளானிங் இல்லைன்னா கண்டிப்பாக இன்னைக்கு நல்லா இருக்கிறவங்க நாளைக்கு நல்லா இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்போ நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் அஞ்சு விதமான விஷயங்கள் இருக்குது. இங்கே படித்து பார்த்துட்டு ஆனால் நான் இதே இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. இதில் நான் நேரில் இருக்கிறதுனால இதில் எனக்கு கிடைச்ச அனுபவத்தையும் நான் இதில் சொல்லுவேன். அதனால் முழுமையாக பாருங்கள். அதாவது முதல்ல நம்ம வங்கியை இக்னோர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ இக்னோர் பண்ணாததுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு கஷ்டம் வர்றது நஷ்டம் வர்றது தெரியும், நமக்கு சிபில் ஏற்றிடுவாங்க இதெல்லாம் தெரியும். ஆனால் பெனிஃபிட் என்ன நான் ஃபோன் பண்ணி பேசுறதுனாலன்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் வங்கி இது என்ன சொல்லும், அதாவது உங்களுடைய சூழ்நிலையை நீங்கள் முதல்ல வந்துட்டு ஓப்பன் அப்பாக சொல்லணும். சார் நாளைக்கு கட்டிடுவேன் சார், நாளை கட்டிடுவேன் சார், இந்த ஃபால்ஸ் கமிட்மெண்ட் கொடுக்கவே கூடாது.
அது உங்களுடைய பேர், ரெப்புடேஷன். இது பேங்க்கில் மட்டும் கிடையாதுங்க, எங்கேயுமே சரி ஃபால்ஸ் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க, அது உங்களுடைய பேரை தான் கெடுக்கும். சரி, ஓகே. இப்போ சில வங்கிகள் அப்படின்றது மொரட்டோரியம் அப்படின்றது பண்ணி கொடுப்பாங்க. இது மூணுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் உங்களுக்கு தவணையை தள்ளி கட்டுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றத கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஒரு நல்ல விஷயமாகப்பட்டது நமக்கு நடக்கும். அடுத்தது வேற என்ன நமக்கு வந்துட்டு நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது இஎம்ஐயை வந்துட்டு நீங்கள் குறைச்சி கேட்கலாம். இப்போ நீங்கள் ஒரு பத்தாயிரரூவா கட்டிட்டு இருக்கீங்கன்னா எனக்கு ஒரு ஐயாயிரமாக மாற்றி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்கலாம். அப்போ அவங்க அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி ஆறாயிரமோ இல்லை ஏழாயிரமோ இந்த மாதிரி வந்து பண்ணி கொடுப்பாங்க. இது எப்படின்னா உங்களுடைய வந்துட்டு மாத தவணையை வந்துட்டு அதிகரிச்சிடும். அதாவது மாத தவணையை குறைச்சிட்டு உங்கள் கால அவகாசத்தை நீட்டிச்சு கொடுத்துரும். அப்போ இஎம்ஐ தன்னால் குறைஞ்சிரும். இதுக்காக தான் நமக்கு வந்துட்டு அந்த நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, இநேச்சில், அதாவது மந்த்லி மந்த்லி நம்மளோட அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்கிறதுக்காக ஒரு டாக்குமெண்ட்டில் சைன் வாங்குவாங்க. அந்த டாக்குமெண்ட்டில் நம்ம ஒரு வருஷம் டென்யூர் டேட்டு போட்டிருந்தாலும் அவங்க ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸ்ட்ரா தான் டென்யூர் டேட் அப்படின்றது அதில் போடுவாங்க. அதை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதை பற்றி நான் தெளிவாக ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ அதை போய் பார்க்கலைன்னா பாருங்கள். அதுக்காக தான் அந்த டென்யூர் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி சூழ்நிலைகள் வருமோ அப்படின்றதுனால. நீங்கள் டிஃபால்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் போய் கேட்டு பிரயோஜனம் கிடையாது. அதாவது மூணு மாதம் கழித்து நீங்கள் போய் கேட்டு பிரயோஜனம் கிடையாது. அதனால தான் முதல் டைமே இருக்கிற சூழ்நிலை என்னவோ இருக்கிறபடி, அதாவது உள்ளதை உள்ளபடி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா மட்டும்தான் அவங்க வேறு ஏதாவது உங்களுடைய கேஸ்க்கு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவாங்க. மூணாவது பாயிண்ட், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது இது நீங்கள் ஸ்டார்டிங்லேயே முடிவு பண்ணிட்டீங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டே நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா இது கண்டிப்பாக Debt Consolidation அப்படிம்பாங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அதாவது உங்கள்கிட்ட நிறையா லோன் இருக்குது. இப்போ வந்துட்டு எனக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், எனக்கு வந்து ஐசிஐசியில் எனக்கு ஒரு பத்தாயிரம் இருக்குது, அப்புறம் ஹெச்டிஎஃப்சியில் எனக்கு ஒரு பாஞ்சாயிரம் இருக்குது, எனக்கு வந்துட்டு எஸ்பிஐயில் ஒரு பதினெட்டாயிரம் இருக்குது. இப்போ எனக்கு மொத்தமாக சேர்த்தா எனக்கு வந்துட்டு அது ரொம்ப அதிகமாக வருது. அதாவது முப்பத்தெட்டாயிரம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு, கணக்கு பார்க்காதீங்க, எடுத்துக்காட்டுக்கு முப்பத்தெட்டாயிரம் வருது. இப்போ என்னுடைய சம்பளம் பதினஞ்சாயிரம் சாரி ஐம்பதாயிரம் தான். அப்போ என்ன ஆகும், முப்பத்தெட்டாயிரம் போச்சுன்னா நமக்கு வந்துட்டு மீதி பன்னெண்டாயிரம் அப்படின்றது தான் இருக்கும் நம்மளுடைய செலவுக்கு. இப்போ இந்த டெட் கன்சல்டேஷன் அப்படின்றது கன்சல்டேஷன் அப்படின்றது என்ன பண்ணும்னா, இதை எல்லாத்தையும் ஒரே லோனாக மாற்றிக்கும். ஒரே லோனாக மாற்றி அதுக்கு வட்டி குறையும், உங்களுக்கு வந்துட்டு டோட்டல் அமௌண்ட்டு தொகை அப்படின்றது குறையும், லோன் அமௌண்ட்டு வந்துட்டு குறையும். இதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்கன்னா பெட்டர். இப்போல்லாம் இது பொதுவாக அரசு வங்கியில் கூட இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் அப்படின்றத வந்துட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது அரசு அதிகமாக வந்துட்டு அவங்களுடைய லிங்க் வச்சுருக்கிறாங்களே அந்த மாதிரி வங்கிகள் இந்த மாதிரி ஆப்ஷனையும் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த இதையும் நீங்கள் பண்ணிக்கோங்க. அதுக்கு தான் நம்ம வீடியோ ஆரம்பத்திலே சொன்னோம், முத முத நம்ம பண்ணக்கூடிய தவறு, பொதுவாக எல்லாரும் பண்ணக்கூடிய தவறு என்னன்னா இக்னோர் பண்ணுவாங்க. அந்த இக்னோர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தான் இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவாங்க.
நாலாவது விஷயம், ஸோ இது கண்டிப்பாக இது ஒரு, ஏன்னா முக்கால்வாசி பேர் என்ன செய்வாங்கன்னா, எனக்கெல்லாம் வேறு வழி இல்லை, நான் நகையை வச்சுட்டேன், வண்டியை விற்றுட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன், அதுக்கப்புறமேட்டு தான் இந்த லோன் ஆப்ஷனுக்குள்ளே வரேன் அப்படின்னு வருவாங்க. ஒருவேளை உங்ககிட்ட ஏதாவது லேண்டோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, முதல்ல அதாவது நான் சொல்கிறது என்னென்னா, தலை போகிற காரியம், அதாவது வந்துட்டு கடன் கழுத்துக்கு மேலே நின்றுட்டுருக்கோம், அந்த மாதிரி சூழ்நிலையில் இது நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இது ஜஸ்ட் ஒரு ஆப்ஷன் தான், இது உங்களுடைய விருப்பம் தான். இந்த இடத்துல கஷ்டமான சூழ்நிலையில் இந்த நம்ம நிலம், நகை, வாகனம் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா விற்று கடன் அப்படின்றத வந்துட்டு கட்டிடலாம். இது கொஞ்சம் நமக்கு வலிக்கும், கொஞ்சம் இல்லை நிறையாவே வலிக்கும். ஆனால் கண்டிப்பாக ஒரு கொஞ்ச நாள் கழித்து ரொம்ப நிம்மதியான பெருமூச்சு அப்படின்றத நம்ம விடுவோம். அண்டு ஃபைனல் ஐந்தாவது ஐந்தாவது அப்படின்றதுல கடன் மிகப்பெரிய ஒரு சுமையாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, இன்சல்வென்சி அப்படின்ற ஒரு சட்டம் அல்லது டெட் ரிலீஃப் அப்படின்றத ஸ்கீம் ஒன்று இருக்குது. அதன் மூலிமா சட்ட உதவிகளை நீங்கள் கேட்கலாம். இது நிதி ஆலோசகர் அல்லது வட்டி, அதாவது வக்கீல் இருக்காங்க பார்த்தீங்களா, இவர்கள் மூலியமாக நீங்கள் போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் அப்படின்றத பண்ணுவாங்க. கண்டிப்பாக இது நம்ம வந்துட்டு இந்த வீடியோட ஃபைனலுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி ஆப்ஷன் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் நிறைய பேர்கிட்ட சொல்கிறது என்னென்னா, இதை ஒரு பெரிய மன அழுத்தமான விஷயமா மாற்றிட்டு வராதிங்க. இது எப்போ மன அழுத்தமாக மாறும்னா, நம்ம வங்கி நம்மக்கிட்ட அணுக கொள்கிற நம்ம அதை பார்த்து பயந்து ஓடுறோம் பார்த்தீங்களா, இதை நம்ம மறைக்கிறோம், வங்கி கிட்ட நம்ம பேசாமல் இதெல்லாம் மறைக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் இது ஒரு மன அழுத்தமாக மாறும். நமக்குள்ளேயே அந்த ஒரு மன அழுத்தம் அப்படின்றது வரும். இது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. இப்போ உங்களுடைய பிரச்சனைக்கு நீங்கள் ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னாலே போதும், இது தன்னால் தீர்ந்துடும். எவ்வளோ பெரிய வந்துட்டு காரியமாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய பில்டிங் ஒன்று கட்டுறாங்க, அந்த பில்டிங்குக்கு எடுத்த உடனே பெரிய பில்டிங் அப்படியே பேத்து எடுத்து வந்து வச்சுருவாங்களா? கிடையாது. சின்னதாக ஒரு குழியை தோண்டுவாங்க, பூஜை பண்ணுவாங்க, செங்கல் அதாவது அடிக்கல் நாட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் சின்ன விஷயங்கள்ல இருந்து தான் ஆரம்பிப்பாங்க. அதுதான் உங்களுக்கும் சின்ன விஷயத்துலேருந்து ஆரம்பிங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை வச்சுக்கணும். உங்களால் கட்ட முடியாமல் இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் தப்பானவங்க கிடையாது. என்னால் கட்ட முடியும், ஆனால் கட்ட மாட்டேன் அப்படின்றவங்க தான் தப்பானவங்க. அதனால் நீங்கள் தயவு செய்து உங்களை நீங்களே கில்ட்டாக நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக அந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நம்மளுடைய வீடியோ தமிழையும் லைக் பண்ணிவிட்டு லோன் ஆப் தமிழையும் வந்துட்டு Subscribe பண்ணிக்கோங்க. ஸோ கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இருந்ததுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.